والسلام على رسول محمد وعلى آله وصحبه أجمعين. அன்பார்ந்த சகோதரர்களே, ஒவ்வொரு வருடமும் தமிழ் அழைப்பு மையத்தில் ஒவ்வொரு தலையங்கத்துக்கு கீழால் நிகழ்ச்சிகள் வகுப்புகள் நடைபெற்று வருகின்றது. அந்த அடிப்படையில் இவ்வருடம் உங்களுக்கு தெரியும், ஒழுக்கம் சம்பந்தமாக நிகழ்ச்சிகள் ஒவ்வொரு வாரமும் நடைபெற்று வருகின்றது. அதே அடிப்படையில் தான் மனன போட்டி நிகழ்ச்சியும் அந்த தலையங்கத்துக்கு உட்பட்டதாக அதன் சம்பந்தமான ஹதீஸ்கள் துஆக்கள் தெரிவு செய்யப்பட்டு ஒவ்வொரு மாதமும் மூணாவது வாரம் அது கொடுக்கப்படுகின்றது. கொடுக்கப்படுகின்ற நோக்கம், அதை ஹதீஸ்களாக இருந்தால் துஆக்களாக இருந்தால் அவைகளை பாடமாக்கி அதன் மூலமாக பிரயோசனங்களை அடைந்து கொள்ளக்கூடியவர்களாக ஆக வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் அவைகளை மனநமிடுவதற்காக கொடுக்கப்படுகின்றது. சிறியோர்கள் முதல் பெரியோர்கள் வரை அனைவருக்கும் தேவையான விடயங்கள். அதை மனநமிட்டால் எங்களுடைய வாழ்க்கையிலே அதை நாங்கள் நடைமுறைப்படுத்துவதற்கு இலகுவாக இருக்கும். அந்த அடிப்படையில் முதலாவது மாரிஸ் போட்டி நிகழ்ச்சியில் முதலாவது குறிப்பேற்றில் சென்ற வருடம் சூரத்துல் கஹ்ஃப் சூரத்துல் கஹ்ஃபை மனநமிடுவதற்கு சில சில குறிப்பிட்ட பகுதிகளாக ஒவ்வொரு மாதமும் கொடுக்கப்பட்டது. அதே தொடரில் சூரத்துல் கஹ்ஃபை மனநமிட்டு முடிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இவ்வருடமும் அதே சூரா குறி தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்த மாதம் அதுக்குரிய பகுதி உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் அவைகள் ஒவ்வொரு மாதமும் நேரத்துக்கு அது அனுப்பப்படும். அடுத்ததாக ஹதீஸ். عن عائشة رضي الله عنها قالت: كان النبي صلى الله عليه وسلم يعجبه التيمن في تنعله وترجله وطهوره وفي شأنه كله. رواه البخاري. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செருப்பு அணிவதிலும் தலைமுடி சீவுவதிலும் சுத்தம் செய்வதிலும் தங்களின் எல்லா விடயங்களிலும் வலதை முற்படுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். நூல் புகாரி. ஆரம்பமாக ஒரு ஒழுக்கத்துடைய ஹதீஸ், வலதை வலதை எல்லா விடயங்களிலும் முற்படுத்த வேண்டும். இந்த ஹதீஸிலே குறிப்பிட்ட சில விஷயங்கள், குறிப்பிட்ட சில விடயங்கள் ஞாபகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஃபீ தனஉலிஹி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செருப்பு அணியும் பொழுது வலது காலை முற்படுத்துவார்கள். அதே போல வதரஜுலிஹி, அவருடைய தலைமுடி சீவும் நேரத்தில் முதலாவதாக ஆரம் வலது பகுதியைத்தான் தலைமுடியிலும் சீவுவார்கள், அதுக்கு பின்னால முழுமையாக சீவுவார்கள். அதே போல துஹூரிஹி, சுத்தம் செய்யும் பொழுது உலு, அதை கொண்டு நாட்டம் உலு செய்யும் பொழுது ஆரம்பமாக வலதை தான் முற்படுத்துவார்கள். இந்த ஹதீஸில் குறிப்பிட்ட சில விடயங்கள் வந்திருப்பதை போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேற விடயங்களையும் குறிப்பாக ஹதீஸ்களிலே சொல்லியிருக்கிறார்கள்.
ஒரு ஹதீஸ்ல சொல்லும் பொழுது ஆஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய சஹி முஸ்லிம்ல வரக்கூடிய ரிவாயத், நீங்கள் செருப்பு அணியும் பொழுது வலது காலை முற்படுத்துங்கள், அதை கலட்டும் பொழுது இடது காலை முற்படுத்துங்கள். வேற சொல்லும் பொழுது நீங்க சாப்பிடும் பொழுது சம்மில்லாஹ வகுல் பியமீனிக் வகுல் மிம்மா எலி, ஆரம்பமாக பிஸ்மில் சொல்லி வகுல் பியமீனிக் வலது கையால் சாப்பிடுங்கள், அதுக்கு பின்னால வகுல் மிம்மா எலீக் உங்களுக்கு பக்கத்திலே இருக்கின்றவைகளை சாப்பிடுங்கள் என்று ஒரு ஹதீஸிலே கூறினார்கள். அப்படி அதே போல ஆடை அணியும் பொழுது வலதை முற்படுத்துமாறும் வேறு ஹதீசுகளிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் பார்க்க போனோம்னு சொன்னால் நாங்கள் எந்த விடயங்களிலே வலதை முற்படுத்துவது, எந்த விடயங்களிலே இடதை முற்படுத்துவது என்ற ஒரு குறிப்பா குறிப்பை ஒரு ஆஹ் மார்க்கத்தில் குறிப்பான சில விடயங்கள் இருக்கின்றது. எந்த விடயத்தில் வலதை முற்படுத்த வேண்டும், எந்த விடயத்தில் வலதை முற்படுத்தக்கூடாது என்று. தக்தீமுல் யமீன் ஃபி குல்லி மா கான மின் பாபில் கராமா, வலதை முற்படுத்துவது என்பது நல்ல விடயங்கள், அதே மாதிரி ஒரு சங்கையான விஷயம், ஒரு கெடுதி இல்லாத விடயத்தை செய்யும் பொழுது அந்த அந்த நிகழ்வுகளிலே ஈடுபடும் பொழுது வலதை முற்படுத்த வேண்டும். நலவு அல்லாத விடயங்கள், கெடுதியான விடயங்கள், அப்படிப்பட்ட விடயங்கள் இவைகளிலே இடதை முற்படுத்த வேண்டும். நல்ல விடயங்களாக இருந்ததுன்னு சொன்ன ஹதீஸ்லே குறிப்பாக வந்தது போல சாப்பிடுவது, குடிப்பது, பள்ளி மஸ்ஜிதுக்குள் நுழைவது, அதே மாதிரி வீட்டுக்குள் நுழைவது. அதே போல வேறொரு ஹதீஸ்லே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மஜ்லிஸ்லே உட்கார்ந்திருக்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு பானம் வழங்கப்பட்டுச்சு. அப்ப அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருந்தியதன் பின்னால எல்லா சஹாபாக்களுக்கும் கொடுக்கணும்னு சொல்லி யோசிச்சு பார்த்தார்கள். அவருடைய வலது பக்கத்தில் ஒரு சிறிய சஹாபி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்றும் ஒரு ரிவாயத்திலே வருகின்றது, அவங்க உட்கார்ந்துட்டு இருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்த்தாங்க, பெரிய மூத்த சஹாபாக்களும் இருக்கிறாங்க, வயோதிபர்களை மூத்தோர்களை மரியாதை செய்ய வேண்டும், அந்த ஹதீஸும் இருக்கிறது, அந்த மார்க்கத்துடைய நிலைப்பாடும் இருக்கின்றது, வலதையும் உட்படுத்த வேண்டும், அந்த நிலைமையும் இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சிறிய சஹாபிட்ட கேட்டாங்க, பெரியவங்களுக்கு குடு கொடுக்கவான்னு சொல்லி, அதை நீங்க விரும்புறீங்களான்னு சொல்லி கேட்டாங்க. அப்ப அந்த சிறிய சஹாபி சொன்னாங்க, நீங்க குடிச்சு குடித்ததை ஆரம்பமாக நான் குடிப்பதை வேற யாருக்கும் அதை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி அந்த சஹாபி சொன்ன பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலது பக்கத்தில் இருந்த அந்த சிறிய சஹாபிக்கு தான் கொடுத்தார்கள். அப்படி எல்லா விடயங்களிலும் முக்கியமாக நாங்க எங்களோட ஷேக்மார்கள் இருக்கிற இடங்கள்ல, குல்லியாக்கள்ல, ஜாமியாகள்ல, நாங்க உதாரணத்துக்கு லிஃப்ட்ல வரும் பொழுது லிஃப்ட் ஃபுல்லாக இல்லாட்டி எல்லாரும் ஓரத்துல தான் நிற்பாங்க. இப்ப அப்படி இறங்குற இடம் வந்துட்டேன்னு சொன்னா என்ன என்ன சொல்லுவாங்க, எல்லாரும் ஒரே அடிக்கு இறங்காமல் வலது பக்கத்தால இறங்குங்கன்னு சொல்லி அவங்க ஞாபகப்படுத்துவாங்க. அப்படியும் பல நிகழ்வுகள் இருக்கின்றது. அப்படி எல்லா விடிய விடயங்கள்லையும் அப்ப ஏன் வலதை முற்படுத்த வேண்டும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம் வரக்கூடிய ரிவாயத், அங்கே சொன்னார்கள், நீங்கள் வலது கையால் சாப்பிடுங்கள், வலது கையால் குடிங்கள், ஏனென்றால் ஷைத்தான் இடது இடது கையால் சாப்பிடுகிறான், அவன் இடது கையால குடிக்கிறான் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னார்கள். ஒழுக்கங்கள் அனைத்தும் அல்லாஹ் எங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தது. அதில் ஏதாவது பிரயோஜனம் இருக்கின்றது, ஷைத்தானுக்கு அல்லது காஃபிர்களுக்கு மாற்றம் செய்ய வேண்டும், அந்த விடயத்தை தான் எங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்திருக்கிறார்கள். எங்களுடைய எல்லா விடயங்களிலேயும் நாங்கள் அதை வலது கை, வலது பகுதியை, வலது பக்கத்தை, வலது கையாக இருக்கலாம், காலால் செய்யக்கூடிய விடயங்களாக இருந்ததுன்னு சொன்னா வலது காலை முற்படுத்துவது, ஏனைய விடங் விடயங்களில் வலது பகுதியால் ஆரம்பிக்கிறது, அதுதான் சிறந்ததாக இருக்கின்றது மார்க்கத்தில். ஏதாவது தங்கடங்கள், கையில பெண்டேஜ் இருக்குது வலது கையில அல்லது கை இல்லை, அப்படி போன நிலைமைகள்ல தங்கடத்துக்குரிய நிலைமைகளை மாத்திரம் இடது கையை ஆஹ் தேவைகளுக்கு முற்படுத்துவதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல மலசல கூடம் பைத்து வரும் பொழுது அல்லது ஏதாவது ஊத்தையான விடயங்களை கையால எடுக்கும் பொழுது, ஊத்தை இருக்கிறது அதை கண்ட எடுக்கிறது, அப்படி அந்த அருவருப்பான விஷயங்கள் அவைகளை செய்யும் பொழுது அந்த விடயங்களிலே இடது பகுதியை, இடது கையால் இடது காலால் அவைகளைத்தான் முற்படுத்த வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். அடுத்ததாக துஆ மனனத்தில் இந்த மாதம் கொடுக்கப்படக்கூடிய துஆ எல்லோரும் அதிகமாக மனநமிட்டிருப்பீர்கள். சாப்பிடும் பொழுது, சாப்பிட ஆரம்பிக்கும் பொழுது, சாப்பிட்டது பின்னால ஓத வேண்டிய துஆக்கள். ஆரம்பமாக சாப்பிட ஆரம்பிக்கும் பொழுது பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிக்கிறது, அல்லாஹ்வின் பெயரை கொண்டு ஆரம்பிக்கிறேன். எல்லா விடயங்களையும், சாப்பாடு மட்டும் இல்லை, எல்லா விடயங்களிலையும் என்ன விடயங்களை செய்யும் பொழுதும் நாங்கள் ஆரம்பமாக பிஸ்மில்லா சொல்லி செய்வது, அல்லாஹ்வின் பெயரை கொண்டு ஆரம்பிக்கிறேன். அவ்வாறு பிஸ்மில்லாஹ் கூற மறந்தால் பிஸ்மில்லாஹி அவ்வலஹு வ ஆஹிரஹு ஞாபகம் வரும் பொழுது ஆரம்பத்திலும் இறுதியிலும் அல்லாஹுடைய பெயரை கொண்டு செய்கிறேன், அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு ஆரம்பிக்கிறேன் என்று சொல்லிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும் பொழுது ஒரு சாப்பாட்டில் இருக்கும் பொழுது ஒரு சஹாபி வந்து பிஸ்மில் சொல்லாமல் அவர்கள் சாப்பிட ஆரம்பித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து சிரித்து விட்டு பிஸ்மில் சொல்லுமாறு சொன்னதன் பின்னால சஹாபாக்கள் கேட்டாங்க, ஏன் சிரிக்கிறீங்க என்று சொல்லி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அவர் பிஸ்மில் சொல்லும் வரைக்கும் சைத்தானும் சேர்ந்து அவரோட சாப்பிட்டு கொண்டிருந்தார். பிஸ்மில் சொ சொல்லாம சாப்பிடும் பொழுது சைத்தானுக்கும் அந்த உணவு சைத்தானுக்கும் சேர்ந்துதான் எங்களிடமிருந்து போகின்றது. அதே போல சாப்பிட்டு முடிந்ததன் பின்னால அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அம வஸகா வஸவ்வகஹு வஜஅல லஹு மக்ரஜா. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அம வஸகா, உணவளித்து நீர் புகட்டிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். வஸவ்வகஹு, அதை ஒழுங்காக வயிற்றுக்குள் போய் செமிபாடடைய செய்து, வஜஅல லஹு மக்ரஜா, அதை அதன் கழிவுகளை வெளியாக வேண்டிய இடத்தையும் ஆக்கி தந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று சொல்லி நன்றி செலுத்திக் கொள்வது. அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறும் பொழுது லஇன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும், நீங்கள் நன்றி செலுத்தினால், அல்லாஹுவை புகழ்ந்து நன்றி செலுத்தினால் அல்லாஹ் உங்களுக்கு மென்மேலும் எல்லா விடயங்களிலும் அதிகப்படுத்தி தருவான் என்ற அடிப்படையில எல்லா விடயங்களிலும் இங்க சாப்பிட்ட ஒழுக்கம் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனா எல்லா விடயங்களிலும் நாங்கள் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தினால் அல்லாஹு தாலா எங்களுக்கு மென்மேலும் அதிகப்படுத்தி தருவான். அதே போல சாப்பிட்டதன் பின்னால இன்னும் ஒரு முக்கியமான துவா, அதாவது சஹீஹான துவாக்கள் இங்கே கொடுக்கப்படும். உங்களுக்கு தெரியும், நிகழ்ச்சிகளிலே நாங்க சின்னத்திலிருந்து அல்லது வேற இடங்கள்ல வேற துவாக்கள் மனநமிட்டிருப்போம். அவைகளில் ஹதீஸ்கள்ல சில பலகீனங்கள் வரும் அல்லது கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அந்த ஹதீஸ்கள் இல்லாம சஹீஹான ஹதீஸ்களை மாத்திரம்தான் இங்கே கொடுக்கப்படுகின்றது. அடுத்த ஒரு துவா, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனி ஹாதா, இந்த சாப்பாட்டை எங்களுக்கு எனக்கு அளித்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். வரஸகனீஹி மின் கைரி ஹவுலின் மின்னி வலா குவா, அவன் என்னிடமிருந்து எந்த சக்தியும் பலமும் இல்லாமல் அதை எனக்கு ரிஸ்காக உணவாக வழங்கினான் என்ற துஆ. அடுத்ததாக சாப்பாடுடைய விஷயத்தில் வரக்கூடியதுதான், ஒருவர் எங்களுக்கு விருந்தளித்தால் ஒரு சாப்பாட்டை தந்தன்னு சொன்னால், அது குறிப்பிட்ட ஒரு நபர் தந்தாலும் சரி, ஒரு இடத்தில் எங்களுக்கு சாப்பாடு வைத்திருந்தாலும் அவர்களுக்காக வேண்டி அந்த இட இடத்துக்காக வேண்டி நாங்கள் ஓத வேண்டிய துஆ, அல்லாஹும்ம அத்இம் மன் அத்அமனி வஸ்கி மன் சகானி, யா அல்லாஹ் எனக்கு யார் ஒருவர் உணவளித்தாரோ அவருக்கு நீ உணவளிப்பாயாக, வஸ்கி மன் சகானி எனக்கு யார் நீர் புகட்டினாரோ அவருக்கு நீ நீர் புகட்டுவாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். இந்த துஆக்களை நாங்களும் மனநமிட்டு அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய கூட்டத்தில் அல்லாஹு தஆலா எங்களை ஆக்குவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.